ஏய், என்ன பார்த்துக்கிட்டே இருக்க? வீட்டுக்கு போகலையா? கிளம்பு.
ஆ, thank you.
பஸ்ஸுலேருந்து இறங்கணுமா வீட்டுக்கு போகணுமான்னு இல்லாமல் இங்கே நின்று போஸ்ட் கொடுத்துட்டு நின்னா திருடன் வந்து தூக்கிட்டு தான் போவான்.
ஆ.
வீட்டுக்கு போ. ச்சே, இவளை ஏதாவது பண்ணணும்னு பார்த்தா முகத்தை பார்த்தாலே பாவமாக இருக்கு. இந்த போலீஸ்காரனால நான் வில்லன் ஆயிட்டு இருக்கேன். அன்னைக்கெல்லாம் நல்லா மிரட்டணும், இன்னைக்கே இவளை பார்த்தா நமக்கு கோபம் வர மாட்டேங்குது. இவ முகத்துக்கு பாவம் பார்த்தா நான் நினைச்சதை சாதிக்க முடியாது. அந்த போலீஸ்காரனை பழி வாங்குறது பழி வாங்குறது தான், அவன் பொண்ணை தூக்குறது தூக்குறது தான். இன்னைக்கு மிஸ் ஆனா என்ன, இன்னொரு நாள் கண்டிப்பாக மாட்டுவா. அதான் தெரிஞ்சிடுச்சுல்ல இவ எப்போ போவா எப்போ வருவான்னு. இது போதும் எனக்கு, இதை வச்சு தூக்கிடுறேன், பார்த்துக்கிறேன். தியா, என்ன ஏதோ சீரியஸாக யோசிச்சுட்டு இருக்க?
ஆதி.
ஏய் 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 படு. காலையிலேருந்து ஹாஸ்பிட்டலில் நின்றுட்டே இருந்தல்ல நீ, பரவாயில்ல படுத்துக்கோ.
இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும். நீங்கள் உட்காந்துருக்கும் போது நான் எப்படி படுத்துட்டு இருக்கிறது?
ஹே, இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் நமக்கு எதுக்கு? உனக்கு டயர்டாக இருந்தால் படுத்துக்கோ, படுத்துக்கிட்டே கூட கதை பேசலாம்.
கதையா?
சரி சரி, சாரியோட தூங்க உனக்கு ஓகேவா? இல்லை என்னோட ட்ரெஸ் ஏதாவது எடுத்துகிட்டு வந்து தருவா?
உங்கள் ட்ரெஸ்ஸா? அதை எப்படி நான்?
ஏன் நைட்டு தூங்க தான் போகிற, இந்த ரூமில் யாரும் இருக்க போகிறதும் இல்லை, நீ மட்டும்தான் தூங்க போகிற. ஸோ எந்த ட்ரெஸ் போட்டிருந்தா என்ன?
இல்லை ஓகே, எனக்கு சாரியே கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது.
இல்லைன்னா சொல்லி எடுத்துகிட்டு வரேன்.
இல்லை வேண்டாம்.
ம், அப்புறம்
என்ன அப்புறம்?
எப்படியோ உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். பேசாம இப்படியே பர்மனெண்ட்டாக இருந்துடுறியா? ஏன் எதுக்கு இப்படி பார்க்குற? நான் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேனா?
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு தானே ஆசைப்படுறோம். என்ன இங்கே இருந்துருன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
இல்லை, இங்கேயே இருந்துட்டா எனக்கும்.
என்ன என்னை பார்க்க அவ்வளோ தூரம் வர்றது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா?
சே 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 சே, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. உன்னை பார்க்க நான் எவ்வளோ தூரம் வேணாலும் வருவேன். ஆனால் எத்தனை நாளைக்கு பிரிஞ்சே இருக்கிறது? அதனால தான்.
உங்கள் வீட்டில் என்னை ஏற்றுக்குவாங்களானே தெரியல. இன்னைக்கு வந்ததுக்கே உங்கள் அத்தை பொண்ணு ரொம்ப கோவப்பட்டாங்க. இதில் பர்மனண்ட்டாக உங்கள் வீட்டில் இருக்கணும்னா இதெல்லாம் நடக்கிற விஷயமா? பேசாமல் நம்ம இப்படியே இருந்துடலாம். உங்களை நினச்சிக்கிட்டே நான் இருந்துருவேன். எனக்கு உங்களோட மனைவின்ற அந்தஸ்தே போதும்.
ஆரம்பிச்சிட்டியா மறுபடியும் முதல்ல இருந்து? ஏய் இங்கே பாரு, எனக்கு உன் கூட கல்யாணம் ஆயிடுச்சு. Officially we are husband and wife. But ஏதோ ஒரு சுச்சுவேஷன் செப்பரேட் ஆகி இருக்கும். இது பர்மனெண்ட் கிடையாது. அதை முதல்ல உன் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. நீ என்னைக்கா இருந்தாலும் இந்த வீட்டுக்கு வந்து தான் ஆகணும். கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் உன்னை நான் இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவேன். இப்போது 3 நாள் இங்கே இருப்பேன். அதுக்கப்புறம் வருஷத்தில் 365 நாள், வாரத்தில் 7 நாள், ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இங்கேயே தான் இருப்ப என் கூடவே.
அப்போது கூடவே இருந்தா வேலைக்கு போக மாட்டீங்களா?
ஹேய், லாஜிக்கெல்லாம் நான் பேசல, ஜஸ்ட் சொன்னேன்.
எங்க நம்ம வீட்டில் ஒத்துக்குவாங்களா? என் அப்பா ஏதாவது சொல்லுவாரே.
உன் அப்பாவை ஈஸியாக சமாளிச்சிடலாம். கொஞ்சம் டைம் கொடு, அவரை நான் இம்ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன். கண்டிப்பாக அவர் என்னை ஏற்றுக்குவார். உன்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் ஏற்றுக்குவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணுவோம். காத்திருக்கும் போது தான் காதல் அதிகமாகுமா, ஒரு புக்கில் படித்தேன்.
சரி, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நானும் படுக்கிறேன்.
என்ன காலையிலேருந்து கால் பண்ணுறோம், அவ எடுக்கவே மாட்றா. என்ன பண்ணிட்டு இருக்கா?
அர்ஜுன், என்ன பண்ணிட்டு இருக்க?
சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
என்ன அர்ஜுன், கிண்டலா?
பின்ன பார்த்தா தெரியல, சிஸ்டமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஸ்டூடெண்ட்டுக்கு கிளாஸ் எடுக்க.
அதுக்கு இப்படிதான் பதில் சொல்லுவியா?
பின்ன எப்படி சொல்லணும்?
இதுக்கு தான் உன்கிட்ட பேசுறதே கிடையாது.
பேசாத.
ஏன் என்கிட்ட இப்படி பேசுற நீ?
நீ நல்ல எண்ணத்தோட வந்து பேசுனா நான் என்ன பேச மாட்டேன்னு சொல்கிறேன். உள்ள ஃபுல்லாக வன்மத்தை வச்சுக்கிட்டு வந்தா அப்புறம் நான் இப்படி தான் பேசுவேன். முதல்ல நீ எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு பேசு. நீ வந்தாலே பயமா இருக்கு, வீட்டில் என்ன பிரச்சனை மூட்டை போறியோன்னு.
அர்ஜுன், அக்கா கிட்ட பேசுற மாதிரியா பேசுற?
நீ அக்கா மாதிரியே நடந்துக்கிற.
அர்ஜுன், ஓவரா பேசுற.
ஏய், இப்போ நான் உன்கிட்ட ஏதாவது வந்து பேசணும்னா நான் பாட்டுக்கு என் வேலையை தானே பார்த்துட்டு இருந்தேன். நீ போய் வந்த வேலை என்னவோ அதை மட்டும் பாரு. எங்கே போய் யாருக்கு சண்டை மூட்டி விடலான்னு.
அதானே அந்த நிலா தானே இப்படிலாம் சொல்லி வச்சிருக்கா?
நிலாவா? அவ எதுவும் சொல்லலையே. ஏன் அவளை ஏதாவது பண்ணீங்களா என்ன?
தெரியும்டா உன்னை பத்தி எனக்கு. அந்த நிலா தான் உன்கிட்ட எதையோ மூட்டி விட்டுருக்கா, அதனால தான் நீ என்கிட்ட இப்படி பேசுற. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் அக்கா அக்கா நீ என் பின்னாடி தானே சுத்திட்டு இருந்த. இப்போ என்னடா வந்தது? நான் கல்யாணம் ஆகி எப்போ போனனோ அப்போலேருந்தே இப்படி தான் பேசிட்டு இருக்க நீ.
நீயும் கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லவளா தெரிஞ்ச, இப்போ ரொம்ப மோசமானவளா தெரியுது. என்ன பண்ண?
சரி, நான் போறேன்.
சரியான நோஸ் கட்டு. பின்ன இவ அக்கா மாதிரி நடந்துக்கிறாளா? இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறாளா? இவ அப்படி நினைச்சா நான் ஏன் இவகிட்ட இப்படி பேச போறேன்? இவ வந்தாலே வீட்டில் ஏதாவது பிரச்சனை. இப்போ வந்து என்ன பிரச்சனை பண்ண போறாளோன்னு நினைச்சாலே கடுப்பா இருக்கு. சே, என்னதியா ரொம்ப சீக்கிரமா எழுந்துட்ட? எதுக்கு கால் பண்ண? ஏதாவது வேணுமா?
அது வந்து அது இங்கே.
சொல்லு, எதுவாக இருந்தாலும் சொல்லு.
அது இங்கே.
ஏய், என்கிட்ட என்ன சொல்லு.
இல்லை, குளிக்கணும். ரெஸ்ட் ரூமில் தண்ணி வரல.
இதுக்கு தான் நீ இப்படி தயங்குறியா? ஆமாம், இங்கே ஏதோ பிளம்பர் ஒர்க் நடக்குதுன்னு அம்மா சொன்னாங்க. ஸோ நீ என்ன என் ரூமை யூஸ் பண்ணிக்கோ. சாரி, நம்ம ரூமை யூஸ் பண்ணிக்கோ.
அங்கே நான் எப்படி?
ஏய், நம்ம ரெண்டு பேரும் லைஃபையே ஷேர் பண்ணிக்கிட்டோம். ரூமை ஷேர் பண்ணிக்கிறதுல என்ன இருக்கு? வா.
ம்.
உள்ள ரெஸ்ட் ரூம் இருக்கு, யூஸ் பண்ணிக்கோ. ஏதாவது வேணும்னா கூப்பிடு. உனக்கு போட்டுக்க ட்ரெஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்.
ட்ரெஸ்ஸா?
ஆமாம், எப்படியும் வர்ற அவசரத்தில் நீ எதுவும் போட்டுக்க எடுத்துகிட்டு வந்திருக்க மாட்டேன். நான் உனக்கு ட்ரெஸ் வாங்கி வச்சுருக்கேன், நீ அதை போட்டுக்கோ. போய் குளிச்சுட்டு வா. இந்த பெட்டு மேலே ட்ரெஸ் வைக்கிறேன், சீக்கிரம் ரெடி ஆகு.
ம்.
அப்புறம் நான் இங்கே இருக்கலாமா இல்லை?
போங்க. நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா நான் எப்படி ரெடி ஆகுறது?
இல்லை, அதுக்கு இல்லை, ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. சரி, ரெண்டு பேரும் ஒன்றாவே ரெடி ஆனால் சீக்கிரமாக போகலாமேன்னு பார்த்தேன்.
விளையாடாதீங்க, போங்க.
<laughs> சரி சரி, பயப்படாத, நான் போகிறேன். லேட் பண்ணாத, சீக்கிரம் ரெடி ஆகிடு.
ம். ஷோ, அவர் ரூமில் நினச்சாலே கனவு மாதிரி இருக்கு. இதுதான் எங்களோட ரூமா அவர் சொன்னார். அவர் குடும்பத்தில் எல்லாரும் எங்கள் ரெண்டு பேரோட கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னதுக்கப்புறம் நானும் அவரும் இந்த ரூமில் தான் சந்தோஷமாக இருக்க போகிறோம். என்ன இருந்தாலும் அவர் ரூமில் இருக்க ஒரு மாதிரி இருக்கு. ஷோ. ம், நல்லா தான் இருக்கு.
தியா, உள்ளே வரலாமா?
ஆ. என்னாச்சுங்க? ஏன் அப்படியே பார்க்குறீங்க?
ஒன்று என் ரூமில் இப்படி பார்க்குறதுக்கு இப்போ தான் நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கு. தியா, I love you.
போங்க.
ஏய், அந்த 3 நாள் முடிஞ்சு நீ உன் வீட்டுக்கு போய் தான் ஆகணுமா? இங்கே இருந்துடலாமே.
நீங்கள் போய் கிளம்புங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், லேட் ஆயிடுச்சு.
சரி சரி, நான் வந்து கிளம்பிட்டு வரேன்.
இங்கவே கண்ணாடி எல்லாம் அழகாக இருக்கு, பேசாமல் இங்கேயே கிளம்பிடலாம்.
தியா, போகலாமா?
ம்.
எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா இல்லை மேடம் இங்கே இருக்கலாம் முடிவு பண்ணிட்டீங்களா?
விளையாடாதீங்க, போகலாம். நான் போய் ரூம் போய் பேக் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
<laughs> சரி சரி, நீ போய் எடுத்துகிட்டு வா, நான் கீழே வெயிட் பண்ணுறேன். What about the breakfast? இங்கேயே சாப்பிட்டுடலாமா இல்லை வெளியே சாப்பிட்லாமா?
இங்கேயே சாப்பிட்டுடலாம்.
சரி, அப்போது ஒன்றா சாப்பிட்லாமா?
ம், நீங்கள் போங்க, நான் பேக் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
சரி சரி, சீக்கிரமா வா, லேட் பண்ணாத.
மாமா கிளம்பிட்டேன், போலாமா?
நீ எங்கே கிளம்பிட்ட? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீ கேப் பிடிச்சி போ. தியாவை கூட்டு போய் ஹாஸ்பிட்டலில் விடணும். அவளை ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு அப்படியே நான் ஆஃபீஸ் போகிறேன். நடுவில் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. ஸோ நீ ஆட்டோவோ இல்லை கேபோ பிடிச்சி நீ ஆஃபீஸ் போ.
ஆதி, அதனால என்ன? நீ அவளை ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு அப்படியே சித்ராவோட நீ ஆஃபீஸ் போயிடு.
இல்லைம்மா, எனக்கு பர்சனல் ஒர்க் இருக்குது. சித்ரா, நீ ஆஃபீஸ்க்கு கேப் பிடிச்சே போயிடு. இல்லைனா இங்கே இன்னொரு கார் இருக்குது, டிரைவர் வேணா அரேஞ்ச் பண்ணுவா. அம்மா, உங்கள் கார் சும்மா தானே இருக்குது, டிரைவருக்கு கால் பண்ணி வர சொல்லுங்கள். சித்ராவை கூட்டிகிட்டு போவாங்க. அவங்க அப்படியே சித்ராவை விட்டுட்டு ரிட்டர்ன் வரும்போது அப்பாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர சொல்லிடுங்க.
நீங்க எதுக்காக என்னை கூட்டிட்டு போக மாட்டீங்கன்னு எனக்கு தெரியுது மாமா. அந்த டீச்சரோட ரொமான்ஸ் பண்ணவா? நான் விட மாட்டேன், உங்க கூட தான் வருவேன். இல்ல மாமா, எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்க எப்போ ஆஃபீஸ் போறீங்களோ அப்பவே நான் ஆஃபீஸ் போய்க்கிறேன், உங்க கூடவே வரேன். லேட் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ஆஃபீஸ் தானே.
நம்ம ஆஃபீஸ் தானே, பஞ்சுவாலிட்டி இல்லாமல் இருக்கக்கூடாது. அது எங்கள் ஆஃபீஸ், என்னோடதும் தியாவோடையதும். I mean we are partners.
இவன் என்ன இப்படி பேசுகிறான்? இவன் பேசுறது எதுவுமே சரியா படலையே. இந்த ஆஃபீஸ் அப்பாவுக்கும் அவரோட ஃப்ரெண்டுக்கும் சொந்தமானது.
அதுதான்மா நான் சொன்னேன், என்னோட அப்பாவும் அவளோட அப்பாவும்.
என்ன மாமா, அத்தை முன்னாடியே பார்ட்னர்ஸ்ன்னு சொல்றீங்களா? அத்தைக்கு ஒன்றும் புரியாதுன்னு நினைக்கிறீங்களா? போக போக அவங்களே புரிஞ்சுப்பாங்க. பரவாயில்ல மாமா, எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்ல. நீங்க எப்பயும் பஞ்சுவலா தானே இருப்பீங்க. அப்போ உங்களோட போற நான் மட்டும் எப்படி லேட்டா போவேன்? ஸோ நான் உங்களோடயே வரேன். அதெல்லாம் முடியாது, நான் உங்க கூட தான் வருவேன். ஒரு 2 மினிட்ஸ் இருங்க, வந்துடுறேன்.
அம்மா, நான் கிளம்புறேன்.
வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன். பாருங்க அத்தை மாமாவை, அவளை கூட்டிட்டு போவாராம், என்ன கூட்டிட்டு போக மாட்டாராம். அவர் சரியில்லை அத்தை, நீங்களே பார்த்துக்கோங்க. எனக்கு அவர் பண்றது எதுவுமே சரியா படல.
ஆதி அப்படிப்பட்டவன் இல்லை சித்ரா. நீ ஆஃபீஸ் கிளம்பு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். நீங்க நம்பிக்கிட்டே இருங்க. அவர் ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் உங்களுக்கு ஆப்பு வைப்பாரு, அப்ப தெரியும். அப்ப சரியத்தை, நான் கிளம்புறேன். ஒருவேளை சித்ரா சொல்றதுல ஏதாவது உண்மை இருக்குமோ?
தண்ணி பிடிக்கவா போற? அங்கே என் குடம் வச்சிருக்கேன், எடுத்து ஓரமாக வச்சிரு. எவ்வளவு எடுத்து ஊற்றிட்டு போயிட போறா.
சீக்கிரமா வாக்க, யாராவது எடுத்துப்பாங்க.
நீ முன்னாலேயே போ, நான் பின்னாலேயே வாரேன். ஒரு நாள் அப்படிதான் என் பைப்பில் குடத்தை வச்சுட்டு வந்துட்டேன். மறுபடியும் போய் பார்க்குறேன், எவ்வளோ ஏன் தண்ணியை ஊற்றிட்டு போயிருக்காளுக்கு. ஏம்மா தண்ணி வேணும்னா என் குடத்தை ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு அவ்வளோ குடத்தை பிடிச்சிட்டு போக வேண்டியதானே? அப்படிலாம் பண்ண மாட்டாளுவோ. நேராக குடத்துல இருக்கிற தண்ணியை எடுத்து அவளுங்க குடத்துல ஊற்றிட்டு போயிடுவாளுங்க. ஏன் அதை நின்று கொஞ்ச நேரம் அந்த தண்ணி பிடிக்கிறதுக்குள்ளே அவளுக்கு என்ன வருமோ தெரில. அதனால நீ போய் என் குடத்தை மட்டும் கொஞ்சம் பாரு, நான் ஓடி போய் உள்ள குழம்பு கொதிக்குது அதை மட்டும் நிறுத்தி வச்சுட்டு வந்துட்டேன்.
சரிக்கா சரி, சீக்கிரமா வாக்கா.
விஜயா
சொல்லு பாத்திமா.
இது யாரு குடம்?
லட்சுமி அக்கா குடம்.
அந்த சாந்தி இருக்கால சாந்தி, லட்சுமி அக்கா குடத்துல இருக்கிற தண்ணியை சாய்ச்சி ஊத்திக்கிட்டு அவங்க குடத்தை மறுபடியும் வச்சுட்டு போயிட்டான்.
அவளுக்கு இதே வேலையா போச்சு. ஏன் அதை நின்று அவ குடத்துல இருக்கிற தண்ணியை பிடிச்சிட்டு போனாதான் என்னவா?
அவளுக்கு இதே வேலைதான். ஆமா, அந்த தியா பொண்ணோட அப்பாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்களாமே, கேள்விப்பட்டியா?
ஆமா, பாவம் அவ என்ன பண்றாளோ தெரியல.
ஊருக்குள்ள எல்லாம் எப்படி தெரியுமா பேசிக்கிறாங்க? அந்த தியா இருக்கால, நம்ம தலைவரோட தங்கச்சி பையன் இருக்கானே, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க.
என்ன பாத்திமா சொல்ற? நெசமாவா?
அட ஆமா விஜயா, நானே அவங்க ரெண்டு பேரையும் மலை மேல இருக்கிற கோயில்ல பார்த்தேன். அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருந்தது. இவன் தான் அழாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னான். ஏதோ ரகசியமா காதலிக்கிறாங்களாட்டுக்கு. ஊருக்குள்ளேயே அப்படிதான் பேசிக்கிறாங்க. இந்த விஷயம் ஊர் தலைவருக்கு தெரியாது.
ஏதோ பண்ணிட்டு போறாங்க. ஊரா முட்டுக்கு அதெல்லாம் நமக்கு எதுக்கு? நிறைஞ்சிக்கிட்டே இருக்குக்க. விஷயம் தெரியுமா? உங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கால, டீச்சரு, அதான் தியா.
ஆமாண்டி விஜயா, அவ அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா, ஏதோ ஹார்ட் அட்டாக் வந்துருச்சான். பாவம் அவ ஹாஸ்பிட்டலில் கஷ்டப்பட்டுட்டு கிடப்பா. நான் ஃபோன் பண்ணேன், அவளுக்கு ஃபோனே போகல, சார்ஜ் இல்லையோ என்னவோ.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லையாங்க்கா. நம்ம தலைவரோட தங்கச்சி பையன் இருக்கான்ல, அடிக்கடி வருவானே ஃபைல் வாங்க. நம்ம கூட 2 தடவை பார்த்துருக்கோமேக்கா.
ஆமாம் விஜயா.
அவங்க வீட்டில் தான் தியா இருக்காளாம்.
என்னடி விஜயா சொல்கிற?
நல்ல வேலை, அவ வேற ஹாஸ்பிட்டலில் தனியாக கஷ்டப்படுறாளோன்னு நினச்சேன். அந்த தம்பி நல்ல தம்பி இல்லையா? நானே 2-3 தடவை பார்த்துருக்கேன் ஃபைல் வாங்க வரும்போது நல்லா பேசுவாப்ல.
அது விஷயம் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்களாங்க.
என்னடி விஜயா சொல்ற, காதலிக்கிறாங்களா?
ஆமாங்க, அப்படிதான் ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க. பாருங்க, அந்த பையன் வீட்டுல அந்த பொண்ணு இன்னைக்கு தங்கியிருக்கா. அவங்க வீட்டுல எதுவும் சொல்லலையா? அப்பனா நம்ம தலைவரோட தங்கச்சி ஈஸ்வரி இருக்கால்ல, அவளுக்கு எல்லா விஷயம் தெரியும் போல. வீட்டுல ஒட்டுக்கிட்டாங்களாட்டுக்கு.
அட கடவுளே, எனக்கு எதுவும் தெரியாதே. தலைவரோட பொண்ணுக்கு தானே அவங்க நிச்சயம் பண்ணாங்க. ஏதோ பிரச்சனைன்னு கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க. உடனே இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற?
ஏக்கா, அதெல்லாம் சும்மாக்கா. அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிற விஷயம் தலைவரோட தங்கச்சிக்கு தெரியும் போல. அதான் கல்யாணத்தை எப்படி நிறுத்துறதுன்னு தெரியாம இப்படி ஒரு கதையை விட்டுருக்காளுவோ. லட்சுமி.
சொல்லுங்க அகிலாம்மா.
உன்னதான் தேடிட்டு இருந்தேன்.
என்ன விஷயம்?
ஏய், அவங்க காதுல விழுந்திருக்குமா தெரியலையே. தோட்டத்துல நிறைய பழம் இருக்கு, நீங்க தான் விற்கிறதுக்கு எடுத்துட்டு போவீங்க. அதான் வேணும்னா வந்து பறிச்சுட்டு போங்கன்னு சொல்றதுக்கு வந்தேன்.
ஆ சரிம்மா.
ம். ஏக்கா, அவங்க காதுல விழுந்திருக்குமா?
ஏண்டி, நான் மாட்டுக்கு சும்மா தானடி இருந்தேன், எதுக்குடியே எனக்கு இந்த ஊர் வம்பு?